Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கொழுக்கட்டை recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை செய்யும்போது எவ்வளோ சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி அந்த நாள் ஃபுல்லாகவே ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட நமக்கு ஹார்டாகாது. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கப்பில் கால் கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் திரும்பவும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே வைங்க. அரிசி ஊறி வரணும். அதாவது அரிசியை ஊற போட்டுட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு மேல் மாவும் பூரணமும் ரெடி பண்ணால் டைம் நமக்கு சரியாக இருக்கும். இது ஊறட்டும். ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பாதாம் வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நட்ஸ் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி பாதாம் சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கிறேன். நல்லா வறுபட்டு வந்ததும் இதில் நல்லா அழுத்துன மாதிரி 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் முழுமையாக போகிற அளவுக்கு மட்டும் இதை வறுத்து விடுங்க. தேங்காயோட நிறம் மாறணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. அந்த ஈரப்பதம் எல்லாமே முழுமையாக போயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதில் 3/4 கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சர்க்கரை இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்க்குறீங்கன்னா அரை கப் சேர்த்தாலே போதுங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த சூட்டுக்கு அந்த சர்க்கரை வந்துட்டு நல்லா உருகி இலகி வரும் பாருங்கள். பாருங்கள், நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாமே முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்துடலாம். இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இதை அப்படியே ஒரு பக்கமாக வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் துருவல் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மீதி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் திரும்பவும் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இடியப்பத்துக்கெலாம் மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த வரமாவு இருக்கவே கூடாது. எல்லா மாவும் நல்லா ஈரமாகி வரணும். அந்த அளவுக்கு மட்டும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மாவு ரொம்ப சூடாக இருக்குங்க, அதனால் கை வைக்க வேண்டாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் மொத்தமாக 2 கப் அளவுக்கு இதுக்கு தண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறேன். எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ மாவு சூடாக இருக்கும், நம்ம உடனே கை வச்சு கலக்க முடியாது. அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுடுங்க. மாவு கொஞ்சம் ஆறி வரட்டும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு நமக்கு வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ இதை நல்லா கையில் இந்த மாதிரி அழுத்தி விட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதே போல் இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை மாவு உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. தேவையான அளவு சுடுதண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசையணும், அப்போ தான் நமக்கு வெடிப்பு இல்லாமல் வருங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டைம் மாவு எடுத்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு வைங்க. அப்போ தான் மாவு நமக்கு காயாமல் இருக்கும். இப்போ எடுத்த மாவை நல்லா இந்த மாதிரி கையில் வச்சு உருட்டிக்கங்க. உருட்டினதுக்கப்புறமா ரெண்டு கையாலையும் இந்த கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, அதாலேயே நல்லா இந்த மாதிரி சென்டரில் இருந்து அழுத்திக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக தட்ட வருதோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக வருதுன்னு. ஒருவேளை உங்களுக்கு தட்டும்போது கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி இல்லைன்னா நெய் தொட்டுட்டு அதுக்கப்புறமா தட்டிக்கங்க, ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா தட்டியாச்சு. தட்டினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்பூனில் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு பால் மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறம் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாங்க, அது உங்களோட விருப்பம்தான். வச்சதுக்கப்புறமா இதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணும்போது ஸ்டஃபிங் வந்து வெளியே வந்துடக்கூடாது. அதனால் ஸ்டஃபிங்கை நல்லா அழுத்தி விட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா பால் ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. உருட்டும்போது வெடிப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு அதில் நல்லா தேய்ச்சி விடுங்க. தண்ணி தொட்டு தேய்க்கும் போது அந்த வெடிப்பு வந்து முழுமையாக போயிடும், திரும்பவும் நமக்கு வெடிக்காது. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் இருக்கு இல்லைங்களா. இந்த அளவுக்கு நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பாசுமதி அரிசி, அதை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாசுமதி அரிசியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொழுக்கட்டையை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி புரட்டி எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் அந்த அரிசி வந்து நல்லா ஒட்டி பிடிச்சி வருது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது கொழுக்கட்டையை நம்ம கடாயில் தாங்க வேக வைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் எண்ணெய் தடவின வாழை சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாதுங்க, கேப் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் கடாயில் பண்ணுறேங்க, நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த மேலே இருந்த அரிசியெல்லாம் ஒரு 80% வெந்து வந்திருக்குங்க. சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு kozhukattai recipe ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு கொடுங்க.
ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.